திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் திலகத்தின் இரநூறாவது படம் திரிசூலம். திரிசூலம் வசூல் விவரத்தை பற்றி பார்ப்போம். சென்னை சாந்தி தேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடி பதினாறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூறு பைசா வசூல் செய்தது. சென்னை கிரௌண்டில் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடி எட்டு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா வசூல் செய்தது. சென்னை புவனேஸ்வரி நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு ரூபா இருபது பைசா வசூல் செய்தது. சென்னை நகர் மூன்று தேட்டர்களிலும் மொத்த வசூல் முப்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி நூற்றி முப்பது ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா. கோவை கீதாலயா நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடி பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபா தொண்ணூறு பைசா வசூல் செய்தது. மதுரை சிந்தாமணியில் இரநூறு நாட்கள் ஓடி பத்து லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி பத்தொம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா வசூல் செய்தது. திருச்சி பிரபாத் வந்து நூற்றி எழுபத்தி நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை வந்து எட்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா எண்பது பைசா. சேலம் ஓரியண்டல் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை வந்து ஏழு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்பது ரூபா பதினாலு பைசா. வேலூர் அப்சரா நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை ஆறு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா இருபத்தஞ்சி பைசா. திருப்பூர் டைமண்டில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா. ஈரோடு ராயல் நூற்றி மூணு நாட்கள், இது ஷிஃப்டிங் முறையில், அதாவது ஸ்டாரில் வந்து பதிமூணு நாட்கள், ஸ்ரீ கிருஷ்ணாவில் எட்டு நாட்கள், மொத்தம் நூற்றி இருபது நாட்கள். கலெக்ஷன் தொகை நாலு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா அறுபத்தெட்டு பைசா. தஞ்சை அருளில் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை நாலு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தஞ்சி பைசா. குடந்தை தேவியில் வந்து நூற்றி முப்பத்தொம்பது நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ரூபா இருபத்தஞ்சி பைசா. பொள்ளாச்சி துறைசையில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபா எழுபத்தஞ்சி பைசா. பாண்டியன் ஜெயராமன் வந்து நூற்றி ஐம்பத்தோரு நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை மூணு லட்சத்தி ஐம்பதா ஐம்பத்தாறாயிரத்தி முன் முந்நூற்றி அறுபத்தாறு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா. நெல்லை சென்ட்ரலில் நூற்றி அஞ்சு நாட்கள் அஞ்சு நாட்கள், பாப்புலரில் பத்து நாட்கள், மொத்தம் நூற்றி பதினஞ்சு நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா. நாகர்கோவிலில் ராஜேஷ் வந்து எழுபத்தி ஏழு நாட்களும் யுவராஜில் வந்து இருபத்தெட்டு நாட்களும் மொத்தம் நூற்றஞ்சு நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை மூணு லட்சத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபா எண்பத்தஞ்சு பைசா.
திருவண்ணாமலை பாலசுப்ரமணியம் நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை வந்து மூணு லட்சத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா. மாயாவரம் பியர்லெஸ் நூற்றி இருபத்தி நான்கு ஓடியது. கலெக்ஷன் தொகை ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபா பத்து பைசா. காஞ்சிபுரம் லட்சுமியில் வந்து எழுபத்தி ஏழு நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா. தாம்பரம் ஸ்ரீவித்யாவில் வந்து அறுபத்தொம்பது நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். திருவாரூர் தயலம்பி தையலாம்பிகை எண்பது நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி மூணு ரூபா அறுபத்தஞ்சி பைசா. ஊட்டி ஸ்ரீ கிருஷ்ணா அறுபது நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா பாஞ்சு பைசா. தூத்துக்குடி கர்ணேசன் ஐம்பது நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை ஒரு லட்சத்தி எண்பத்தி எண்பத்தி நாலு ரூபா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. விழுப்புரம் சாந்தி தேட்டரில் அறுபத்தி நாட் அறுபத்தி நாலு நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை ஒரு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபா. அரக்கோணம் கற்பகம் தேட்டரில் வந்து அறுபது நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. சிதம்பரம் வடுகநாதன் தேட்டரில் அறுபத்தி நா அறுபத்தி நாலு நாட்கள் ஓடியது. க கலெக்ஷன் தொகை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு ரூபா எழுபத்தி நாலு பைசா. பழனி வள்ளு வள்ளுவர் தேட்டரில் வந்து ஐம்பது நாட்கள் ஓடியது. கலெக்ஷன் தொகை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழு ரூபா அறுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா எழுபது பைசா. தமிழ்நாட்டில் ஒம்பது ஊர்களிலும் பதினோரு தேட்டர்களில் வெள்ளி விழா கண்ட முதல் படம். இலங்கையிலும் வசூல் சாதனை புரிந்த படம். எந்த படமும் இதுபோல் வசூல் ஓடியதில்லை. ஒரு கோடிக்கு மேல் வசூல் செய்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.